அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாள் இனி நமக்கு திரும்ப வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். ஆனால் அதுக்கு நீங்கள் 9 ஆண்டுகள் வந்து காத்திருக்கிற மாதிரி இருக்கும். நாம் எதுக்கு அவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணணும்? அதனால் கிடைக்கக்கூடிய இந்த நாளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கனாவே போதும். உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் அது கிடைத்தே தீரும். இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக வந்து விரதம் இருக்கணும், வழிபாடு செய்யணும், பூஜை செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இது வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட ஒரு முறை. அதனால் யார் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அப்படி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 3ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச sevvaikilamai. இந்த sevvaikilamai அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரிடம் இந்த நாளில் கேட்கும்போது கட்டாயம் வந்து அதை அவர் கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர்னே சொல்லலாம். அடுத்ததான் இந்த நாளில் 369 அப்படிங்கிற பிரபஞ்ச பேராற்றல் படைத்த நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது நம்ம சேனலில் நிறைய முறை வந்து பார்த்துருப்பீங்க. சில சமயங்களில் திதிகளோடு ஒப்பிட்டு, சில சமயங்களில் தமிழ் தேதிகளோடு ஒப்பிட்டு இந்த மாதிரி தான் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு 369 அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக இந்த தேதியிலையும் மாதத்துலேயும் வருடத்துலேயுமே வந்து இருக்குது. ஒரே நேர்கோட்டில் வந்திருக்கு. அதனால் நம்ம இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது, அதாவது இரவு 12 மணிக்குள்ளே எப்போ நீங்கள் நான் சொல்கிறத பண்ணீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த 369 அப்படிங்கிற நம்பரை நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சாருங்க. அவர் தன்னுடைய பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு இந்த நம்பரை பயன்படுத்தியிருக்காரு. அவருடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றியிருக்காரு. இது 100% வந்து ப்ரூஃப் செய்யப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ஜஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை நீங்கள் தண்ணீரில் எழுதி குளிச்சிங்கன்னாவே போதும். குளிச்சுட்டு வந்த பிறகு ஒரு குறிப்பிட்டதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய இடது கையில் எழுதிக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும்ட்டு அந்த பதிவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் வரக்கூடிய 3 மணியிலிருந்து 4 மணி அல்லது 6 மணியிலிருந்து 7 மணி அல்லது இரவு 9 மணியிலிருந்து 10 மணி, இந்த 3 நேரத்துக்குள்ளர ஒரு குறிப்பிட்டதை ஒரு முறையாவது நீங்கள் எழுதி பாருங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்ச விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு நம்மளுடைய 6 விதமான விருப்பங்கள் நிறைவேறுவதற்குண்டான ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். ஒரே கல்ல 6 மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த 6 விருப்பங்களும் 3 நாள்லேயே வந்துட்டு நடக்கும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த 369 வச்சு நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் நல்ல ஒரு பணம் சேர்வதற்குமான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த 3 நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சீங்கனாலும் சரி, அல்லது இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் சரி. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது வெறும் தண்ணீர் மட்டும்தான் தேவைப்படுது. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர், வேறு எதுவுமே வேண்டாம். பேனா வேணாம், பென்சில் வேண்டாம், எந்த ஒரு தாந்திரிக பொருட்களுமே வேண்டாம். வெறும் தண்ணீர் மட்டுமே போதும். இந்த தண்ணீருக்கே வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இந்த தண்ணீரை பயன்படுத்தி நம்ம வந்து பிறரை ஆசீர்வதிக்கவும் முடியும், சிலருக்கு வந்துட்டு சாபம் கொடுக்கவும் முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த தண்ணீர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த தண்ணீரானது குடிக்கும் தண்ணீராக இருக்கிறது அப்படிங்கிறது அவசியம். நீங்கள் எந்த வாட்டர் வேணால் பிடிச்சிக்கோங்க. பைப்பு தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம், RO water எடுத்துக்கலாம், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது இதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கிறதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுங்க. ஏன்னா இந்த கண்ணாடி, பீங்கான் கப்பு அல்லது இந்த மண் சம்மந்தப்பட்ட டம்ளர் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து சக்தி வந்து அதிகம். அதாவது இந்த பொருட்களில் பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த மூணுமே உங்கள் வீட்டில் இல்லைன்னா மட்டும் நீங்கள் சில்வரோ பிளாஸ்டிக்கோ வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கும் போது நீங்கள் வாட்டர் பாட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் யூஸ் பண்ணி கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இப்போ ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கோங்க. முதல்லயே உங்களுடைய கைகளை நல்லா சோப் போட்டு கழுவிக்கோங்க. அதன் பிறகு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த விஷயத்தை செஞ்சால் அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உங்கள் மனசில் வந்து கொண்டு வாங்க. ஏன்னா நம்பிக்கை வைக்காமல் நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமே வந்து பலிக்கிறது கிடையாது. அதனால் முதல்ல வந்து நம்புங்க. அதன் பிறகு உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விட்டிங்கன்னா இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு என்ன விருப்பம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு விருப்பம் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. பணமா, வேலையா, இல்லை எது உங்களுக்கு உடனடியாக நடக்கணும். இப்போ குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுற டைமாக இருக்குது இல்லையா, அதனால எனக்கு ஒரு 2 லட்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 2 லட்சத்தை மட்டும் நீங்கள் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இந்த தண்ணீருக்குள்ளே உங்களுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கர் குரு விரலை பயன்படுத்தி 369 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
எழுதிட்டு இப்போ நீங்கள் உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த நம்பரை வந்து எழுதுனீங்களோ அது இப்போ நீங்கள் வாயில் அப்படியே சொல்லணும். அதாவது இப்போ வந்து பணத்துக்காக தான் இது எழுதணும். அப்போ என்ன சொல்லணும்னா, இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 2 லட்சம் பணம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, 2 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you 369 அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா நன்றி 369 அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஏன் இந்த இடத்துல நம்ம கிடைக்கிறதுக்கு முன்னாடியே கிடச்சிருச்சுன்னு சொல்கிறோம், நன்றின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப நினைக்கும் போது தான் இந்த பிரபஞ்சமானது என்னது நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவன் நம்மளுக்கு thank பண்ணுறான், நம்பிக்கை வச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காகவே அதை வந்து நிறைவேற்றிடும்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து புரிதல் அதிகம். அதனால தான் நம்ம எப்போதுமே நல்ல விஷயங்களை நினைக்கணும், நல்லதை பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம பேசுறது வந்து மற்றவங்களுக்கு வந்து கேட்காம இருக்கலாம், தனியாக ஒரு ரூமில் கூட நம்ம பேசலாம். ஆனால் இது பிரபஞ்சம் வந்து கேட்கும். நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக நினைக்கணும், பாசிட்டிவாக பேசணும்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் கையில் இப்படி வச்சுட்டு 2 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you 369 அப்படின்னு சொல்லலாம், நன்றி 369 அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இடத்துல அந்த தேங்க்யூங்கிற வார்த்தை, நன்றிங்கிற வார்த்தை இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது கூட சேர்த்து இந்த 369 பணம் பயன்படுத்தும் போது நமக்கு 100% வந்து ரிசல்ட் கிடச்சிரும். நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். அப்படியே சொல்லும் போதே அந்த பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. அப்படியே ஒரே மடக்காக வந்து ஊற்றிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. இப்போ வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிறவங்க ஃபுல்லாக குடிக்க முடியாதே அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்த நாள் முழுக்க ஒவ்வொரு தடவையும் தாக அடிக்கும்போது நீங்கள் அந்த இன்டென்ஷன் வந்து நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த தேங்க்யூன்னு சொல்லி அந்த 369 சொல்லிவிட்டு நீங்கள் அதன் பிறகு இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் குடிங்க. ஜஸ்ட் இந்த தண்ணீரில் நீங்கள் எழுதணும், இந்த வார்த்தையை சொல்லணும், குடிக்கணும். இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. இது கொண்டு நமக்கு பெருசாக வந்து டைமும் ஆக போகிறது கிடையாது, செலவும் ஆக போகிறது கிடையாது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் மறக்காமல் இதை பயன்படுத்தி செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.